இன்னைக்கு என்ன சொல்லுங்க, ஒரு முரட்டு பீஸு ஒரு முட்டா பீஸு, ரெண்டு பீஸுங்க நமக்கு வசமா சிக்கிருக்காங்க.
என்னய்யா, யாரு முரட்டு பீஸு யாரு முட்டா பீஸு?
அவங்க தான் கண்டென்ட். ஆ நேற்றுக்கு பத்ரி ஒரு பேட்டி கொடுத்தாரு, pressmeet கொடுத்தாரு, சரிங்களா?
பத்ரி. ஆமா. ஆ
அது வந்து முரட்டு பீஸ்லாம் கிடையாது, அது ஒரு முட்டா பீஸு, சரிங்களா?
ஆ
அண்ணாதுரவே முட்டான்னு சொன்னா பாவம் எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பாப்ல.
சரிதான், முரட்டு பீஸு.
அப்புறம் இன்னொன்னு முரட்டு பீஸு,
இப்படி பானிபூரியா பஜ்ஜி கிடையா?
எதிர்த்தாப்புல இருக்கணும், பேச விடக்கூடாதான்.
பதில் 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 பதில்
பதில் பதில் பதில், ஏய் பதில் சொல்ல விடுறா, பதில் பதில்.
பேசாத சொல்லு, பேசாத சொல்லு அப்படிங்கறதானே.
ஆ பச்சி கடை பச்சி கடை பாச்சி கடை பாரிசாலா. நம்ம ரெண்டாவது கண்டென்ட்.
ஐயோ அதெல்லாம்
ஏ இல்ல பதில் பதிலுங்கிற பதில் பேச விடுறா. உன் எய்மே அவன் பதில் பேசக்கூடாது, அவன் பதில் பேசினா யாருக்கும் கேட்க கூடாதுன்னு தான் கத்துறது.
கூடாது.
அப்படிதான் அந்த thamizha thamizha நிகழ்ச்சி அது.
ஆமாயா, ஆமா, முரட்டு பீஸு.
அதுல வந்து மூடிட்டு இருந்தாப்புல ஏற்பாடு. அது ஒரு முரட்டு பீஸு. நம்ம பத்ரி எப்படின்னா முட்டா பீஸு. இந்த ஆமா,
ஏன்னா கடிச்சு கடிச்சு வச்சிருவாரு, அப்படிதான் இருக்காரு அவரு. முரட்டு பீஸ பத்தி முதல்ல பேச போறோமா?
ஃபர்ஸ்ட் முரட்டு பீஸை பேசிடலாம். badri seshadri ஆஹ் karikalan தோழர் இருக்காரு பாத்தீங்களா, இந்த roots Tamil.
ஆமா,
அவருக்கே அவர் அவர் மூணு சேனல் ஆரம்பிச்சு மூணு சேனல் முடக்கிருக்காங்க. அது மூணு ஹியரிங்ல அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க.
போட்டாரு,
கோர்ட்ல கேஸ் போட்டாரு, மூணு ஹியரிங்ல ஒன்றிய அரசு ரிமூவ் பண்ணி விட்டுச்சு. அவனை தான் போட்டானுங்க, தடை போட்டானுங்க. அந்த கரிகாலன்ட்ட போய் முரட்டு பீஸ் மாட்டுமா பிரஸ் மீட்னு ஒன்று வச்சாப்ல.
மாட்டிக்கிட்டா அப்படியா? எதுக்கு வச்சாப்ல?
ஆ அவருக்கு ஒரு கோடி ரூபா வேணுமா?
ஒரு கோடி வேணுமா?
ஒரு கோடி ரூபா என்ன நினைச்சிட்டீங்க?
என்னையா ஒரு கோடி?
அவங்களாம் பெரிய பெரிய லம்பாலக்கிறீங்க அவர்களா?
ஓ, ஒரு கோடிக்கு தானே பிரஸ் மீட்டா? ஓ ஆமாய்யா, பெரிய பதிப்பகம் நடத்துறாரு.
ஆ அதாவது இவர் வந்து ஆதன் டிவியில உட்காந்துட்டு கூசாம பேசுவாராம்.
ஆஹ்
என்ன பேசுவாராம்? தமிழர்கள் வந்து காட்டு மிராண்டிகள் மாதிரி இந்த விஷயத்துல ஒருகிதனம் பண்றாங்க.
முறுக்கித்தனம் பண்றாங்க தமிழர்கள் வந்து. ஆஹ்
ஏன்னா அந்த மணிப்பூர்ல அந்த இனக்குழுக்கள் இருக்காங்களா, எஸ்டி மக்கள் பழங்குடியினர் வந்து அவங்களாம் எப்படின்னா வன்முறையாளர்கள், காட்டு மிராண்டிகள் அப்படிங்கிற நாகரிகமே தெரியாது, சமவெளியில இருக்கிற நம்மள மாதிரி அவங்க கிடையாது அப்படின்னு பேச.
காட்டு மிராண்டிங்க, அதாவது நாகரிகமே தெரியாதவங்க வந்து, அதாவது ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய நம்ம பத்ரி சொல்றாரு.
ஆமா, யார சொல்லியிருக்காங்கன்னா மணிப்பூர்ல இருக்கவங்களும் பழங்குடியினர் தான், ஜனாதிபதி முர்முவும் பழங்குடியினர் தான். ஆக்சுவலி ஜனாதிபதி முர்மு இதை கேட்டுட்டு இவனை தூக்கி உள்ள வச்சு மிதி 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 மிதிச்சிருக்கணும். தமிழ் தெரியாதா, அதனால இந்த ஆளு தப்பிச்சுட்டு.
தெரியாது. சரி,
ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு கேஸ் போட்டு உள்ள தள்ளிச்சு, சரிங்களா?
ஆமா,
கொஞ்ச நாள் களி சாப்பிட்டு வந்தாப்புல, களி சாப்பிட்டு வந்து கொஞ்ச நாள் தெம்பா யோசிச்சு, நான் ஏன் என் மேல கேஸ் போட்டவங்க மேல கேஸ் போடக்கூடாது, மான நட்டையிட போடக்கூடாது, ஏய் அதெல்லாம் மானம் இருக்கணும் போடணும், அப்படிதானே?
சரி, என்ன பண்ணலாம்? ஏன் போடக்கூடாது, இருக்கணும்.
ஏ இப்ப நான் ஏதாவது தப்பா பேசுறேன்னா?
சரிதாங்க. இல்லங்க, அவருக்கு அவருக்கு இல்ல, அவருக்கு அவருக்கு டிபேட்டபிள் ஷோ தான் இருக்குதா இல்லையான்னு தெரியல.
சரியா தானே பேசுறேன்? ஆமா, அவர் வரும்போதும் தானா வரல, கூட ஒரு வக்கீல கார்டா வச்சுக்கிட்டாரு, இந்த தடவை வந்து வார்த்தையை விட்டுக்கூடாதுன்னு.
வக்கீல, ஓ செக்யூரிட்டி கூட ஒரு செக்யூரிட்டியை கூப்பிட்டு வராரு.
ஆமா, karikalan என்ன கேட்டாரு, எப்பா காட்டு மிராண்டிங்கன்னு சொல்றிய, இது வந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வரும், அப்போ உங்களை எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல தான் பண்ணணும்.
இல்ல வராமா,
இல்லை இப்போ அதே இருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு,
அதாவது ஆடு களவு போச்சுன்னு கேஸ் கொடுக்குறாங்க.
ஆஹ்
விசாரிச்சு பஞ்சாயத்து விசாரிச்சு முடிக்குது. மாட்டிட்டு பின்னாடி ஐயோ ஆடு களவு போகல, களவு போன மாதிரி நான் கனவு கண்டேன், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல.
அதாவது எவ்வளோ மிரட்டினான்ட்டு அந்த காமெடியில போவோம்.
ஆஹ்
இந்த ஆள் எப்படின்னா, இந்த ஆள்கிட்ட டைரக்டா ஒரு கேள்வி கேட்டாங்க, ஐயா நீங்க வந்து இந்த மாதிரி பேசியிருக்கீங்க அப்படின்னு உடனே ஃபர்ஸ்ட் எடுத்து என்ன சொல்லுவார், நான் இப்போ pressmeet வந்து கொடுக்கறது எதற்காகனா, என் மீது எந்த முகாந்திரமும் இல்லாத வழக்குகள் போடப்பட்டன, அந்த வழக்குகள் குறித்து மட்டும் நம்ம பேசலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு கட்டையை போட்டாரு.
ஆமா பேசிருக்கீங்க.
கரிகாலன் என்ன கேட்டாருன்னா, நீங்க அதை மட்டும் தான் பேசலாம், நீங்க pressmeet நோட்ல கொடுத்துருந்தீங்க, நாங்க ஏங்க வரோம் இவ்வளவு தூரம் பெட்ரோலை போட்டு இங்க வந்து உங்களோட கேள்வி கேட்கணும் விஜயா அப்படின்னு கேட்கவும் உடனே இருந்தாலும் என்ன பண்ணாரு, அடுத்த கேள்விக்கு மாறுறாரு.
சரிடா வரோம்.
எனக்கு ஞாபகம் இல்லை, நான் அப்படிதான் பேசினேனா மறந்துட்டேன்.
மறந்துட்டேன் நானு.
டேய் நீ நீ பேச கரிகாலனுக்கு சத்தியமா அவருக்கு சிரிப்பு வந்துருச்சு.
அவருக்கு அம்னீசியா நோய் இருக்கு போல இருக்கு.
என்ன கேட்டாருன்னா, நீங்க பேசுறது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு வக்கீல் ஒண்ணு எடுத்துக்கிட்டாரு.
மறந்து
இல்லைங்க அவருக்கு ஞாபகம் இல்லை, இதை மட்டும் கேட்கலாங்க.
ஞாபகம் இல்ல.
இல்ல நீங்க ஞாபகம் நான் இப்பதான் கேட்டு வரேன், உங்களுக்கு என்ன பிளே பண்ணி காட்டலாம் அப்படிங்கிற. அப்ப வந்து என்ன சொல்ல, நீங்க காட்டு முன்னாடி நீங்க சொன்னீங்க அப்படின்னா, இல்ல நான் அப்படி அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலை அப்படின்னு இருந்தா நான் பிளே பண்ணி காட்டுறேன்னு மேல கொண்டு போய் மைக்கு பக்கத்துலயே கொண்டு போய் அவர்கிட்டயே காட்டினாரு.
ஆமா சொல்லல. மைக்கிட்டே வச்சுட்டாரு. நம்மால வந்து கேக்குறாரு, பே பை நம்ம தான் சொன்னோமா அதை, ஐயோன்னு பாக்கணும், க்ளோஸ் அப்ல போய் பாக்கணும் அத.
அப்ப அவர் முகத்தை பார்க்கணுமே, அந்த இரு கண் விழிகளும்
ஆமா அப்படியே உள்ள போயிட்டு உள்ள போயிட்டு வெளியே வருது. ஆஹா என்ன பதில் சொல்றது இதுக்கு.
என்னடா இது. அந்த நேரத்துல எல்லாம் அவர் அதை கேட்டிருக்க மாட்டாரு.
ஆமா
ஏன்னா அவர் கேட்டது அவருக்கே தெரியும், அவர் பேசுனது அவருக்கே தெரியும்.
ஏ
என்ன பதில் சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அது என்ன சொன்னாரு, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஏய் டேய் உன்னை காட்டு முராண்டின்னு சொன்னா நீங்க எப்படி எடுத்துப்பீங்க?
என்ன என்னையவே காட்ட போறேன்னு சொல்றேன்னு சொல்லி நான் கோவப்படுவேன், எதிர்த்து கேள்வி கேட்பேன்.
காட்டு முராண்டினா காட்டு முராண்டி தானே அர்த்தம் ஆகும், பன்னீர் புஷ்பம்னு அர்த்தம்,
பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்ப்பூன்னு சொல்லலாங்கிற மாதிரி சொல்லலாம்.
புஷ்பம்னு சொல்லலாம், காட்டு முராண்டின்னு சொல்லலாம்னா நம்ம ஏத்துப்போமா? பத்ரி அப்படிதான் சொல்றப்ப என்ன சொல்றாரு, இனிமே நம்ம pressmeet எல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்க, காட்டு முராண்டி சார் அப்படின்னா அவர் வந்து ஏன் என்ன கா ஏன் காட்டு முராண்டின்னு சொல்லி இருக்க அப்படிலாம் கேள்வி கேட்க முடியாது. ஓ நீங்க சொல்றது வந்து என்னை வந்து பத்ரின்னு சொல்றீங்க அப்படின்னு ஏத்துப்பாரா? எவ்வளவு ஒரு லாஜிக்லெஸ் பதில். ஆஹ் எப்படிலாம் சமாளிக்கிறார், எப்படிலாம் உருட்டுறா இருப்பாருங்க.
அதுவும் குறிப்பா பாருங்க, தமிழர்களை பொறுக்கிகள்னு சொல்றாங்கன்னு அவ்வளவு பேசுறோம். நான் பொறுக்கின்னு சொல்லவே இல்லைங்க. நானு நான் பொறுக்கின்னு சொல்லவே இல்லை.
ஆஹ் சொல்லலாம் சொல்லிட்டு இல்லைன்னு சொல்ற, நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லை, பேசுனது நீங்க தானா இல்ல அங்கேயும் வேற யாராவது பேசுனாங்க அந்த அந்த சேனல்னா நான் தான் பேசுனா குறுக்கு விசாரணை பண்ணாதீங்கன்னு குறுக்க வந்து கட்டைய போறாரு வக்கீல்.
இல்லை இதானா வேற யார் பேசுறேன் நீங்க. ஆமா, அதாவது குறுக்கு விசாரணை பண்ற வக்கீலுக்கு நம்ம பண்றது குறுக்கு விசாரணையா?
அதாவது கேள்வி கேட்டா இவங்களுக்கு குறுக்கு விசாரணை, இவங்க சொன்னதை அப்படியே போய் எழுதுனா அது நல்ல பத்திரிகையாளர், நல்ல ஜேர்னலிஸ்ட்.
என்ன? ஆமா, pressmeet என்னங்க குடுக்கறத அப்படியே காப்பி பண்ணிட்டு இப்ப எழுதிரு, கேள்வி எல்லாம் கேட்காத.
அது இது ஏங்க இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது.
ஆஹ்
இதுல ஒரு குட்டையை குழப்பினாங்க. pressmeet போயிட்டு இருக்கும்போது சில கேமராமேனுக்கு அவசரம், யாருன்னு தெரியல.
என்ன அவசரம்னே தெரியல. ஆனா அது ஆஹ்
ஓகே அவருக்கு மெமரி கார்டு முடியுது, இல்ல அவருக்கு வேற pressmeet போக வேண்டியிருக்கும். Okay sir, okay sir, thank you thank you முடிக்க அப்படிங்கிறாங்க.
முடிங்க முடிங்க.
இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு தினமலர்காரெல்லாம் வந்திருந்தாங்க, அவங்களா கூட இருக்கலாம். ஏன்னா பத்ரி ஒரு பாசம் இருக்கும்ல, நம்ம ஆளு கரிகாலத்தை சிக்கிட்டு நம்ம ஆளு சிக்கி சீரழிதார கொஞ்சம் காப்பாத்தலாம் கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
நம்ம ஆள்கிட்ட அடி வாங்குறாப்ல. ஆமா காப்பாத்து.
உறுதியா நம்ம சொல்ல முடியாது. கான்ஸ்பியர்ஸ் தெரியுதா, நம்ம parisalan மெத்தட் தான், parisalan மாதிரி இது வந்து ஒரு கணிப்பு, ஒரு அனுமானம்,
ஆமா parisalan மாதிரி நம்ம ஒரு எங்களுடைய ஒரு கணிப்பு. ஆமா ஆமா, ஒரு ஆறுடன் கூட சொல்லிக்கல, ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி போட்டு அடிச்சுறாங்க.
ஒரு ஆருடம், ஏதோ ஒண்ணு. ஆமா, அப்படி இருக்கும்போது அதுக்கு முன்னாடியே கரிகாலனுக்கு சில பேர் கட்டையை போட்டாங்க.
ஆஹா. ஆமா.
அவர் நேரா சொல்லிட்டாரு, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் அங்க பத்திரிகையாளரை நான் அவர்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்க இடையில வராதீங்கன்னு ஒருத்தரா கரிகாலன் தோழரை தள்ளி விட்டாரு.
ஏங்க நீங்க
இந்த மாதிரி கேமரா ஆஃப் பண்ணலாம் கிளம்பலான்னு யாரோ கிளப்பி விடுவோம், டக்குன்னு ஒரு பெண் ரிப்போர்ட்டர் இருந்துச்சாங்க. அதுதான் ஹைலைட்டு.
எரிஞ்சு ஒரு கர்ஜனை தான் அங்கிருந்து பின்னாடி.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கரிகாலன் கேள்வி கேட்கறது வந்து அதானிக்காகவோ அம்பானிக்காகவோ இல்லை, எஸ்சி எஸ்டி மக்களுக்காக கேட்கறாங்க. அவங்களுக்காக கேட்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு மெமரி கார்டு முடிஞ்சா நீங்க கிளம்புங்க, உங்களுக்கு வந்து வேற pressmeet இருந்துச்சுன்னா நீங்க கிளம்புங்க, இருக்கிறவங்க இருந்து எடுப்பாங்க, நீங்க எதுக்கு மொத்தத்தையும் முடிக்கணும்னு சொல்றீங்கன்னு அந்த லேடி ரிப்போர்ட்டர் கேட்டதுக்கு அப்புறம் தான் அமைதியானாங்க. பத்ரிக்கு வேற வழி இல்லை, கரிகால் ஆமா கரிகாலன் வந்து கரிகாலனை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றது.
பத்ரி அமைதியாயிட்டாரு. பத்ரி அமைதியாயிட்டாரு.
சரி, அவங்க யாரு என்னன்னு விசாரிச்சா அயோத்தி படம் மாதிரி இருக்குது.
என்னங்க சொல்றீங்க? அயோத்தி படம் மாதிரியா?
அயோத்தி படத்துல அயோத்தி படம் மொத்தமா அப்படியே ஒருத்தர் உதவிட்டே இருப்பாங்க.
ஆ.
இப்ப கரிகாலனுக்கு அந்த ரிப்போர்ட்டர் வந்து டக்குன்னு வந்து கரிகாலனே ஒருத்தரா அங்க அப்படி பேச முடியாதுல்ல, டக்குன்னு ஒரு ஆதரவு குரல் மாதிரி அவங்க எந்திரிச்சு நின்று அவர் கேட்கறது என்ன கேட்கிறாரு, எஸ்சி எஸ்டி மக்களுக்காக கேட்கிறாரு, அம்பானி அதானிக்காண்டி அவர் பேசிட்டு இருக்காரு, அவர் பேச விடுங்க அப்படின்னு பேசுனாங்கல்ல, அந்த மாதிரி தான் அந்த அயோத்தி படத்துல வந்து உதவுவாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
உதவி முடியும் போது கரெக்டா கிளைமேக்ஸ்ல தான் அந்த கேள்வி, உங்க பேர் என்னன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி அந்த ரிப்போர்ட்டர் பேரை கேட்டா அதே மாதிரி பதில் தான் வந்துச்சு. நீங்களே புரிஞ்சுக்கோங்க, ஒரு சக மனிதனுக்கு எஸ்சி எஸ்டி மொத்த பேர் யாரு? இந்து மக்கள் தானே.
ஆமா.
இந்த இந்து மக்களுக்காக குரல் கொடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அயோத்தி படத்து கிளைமாக்ஸ் பாத்துக்கோங்க.
தான்
அந்த வக்கீல் இருக்காரு, வக்கீல்லாம் சும்மா சாதாரண வக்கீல் இல்லைங்க. எங்களுக்கு தெரிஞ்சு அவர் தான் சிதம்பரம் தீட்சிதர் கேஸ்ல என்ன சொல்றது, இந்து தீட்சிதருக்கு ஆதரவா இந்து அரண் சமய நிலை அறநிலைத்துறையா இந்த அதுக்கு எதிராக அவர் தான் வாதாடுறதா கேள்விப்பட்டோம்.
தீட்சிதர்களுக்கு ஆதரவா இறங்கி ஆமா சரி எதிரா வழக்கு நடத்திக்கிட்டு இருக்காரு.
பாத்துங்க எவ்வளவு பெரிய பல் வந்து பிரஸ் மீட் கொடுக்காரு.
எவ்வளவு பெரிய ஆளோட கூட வந்து நிக்கிறாருன்னு.
அவர் மான நஷ்டம் வேணுமா? அதெல்லாம் மானம் இருக்கணும் தான் கேட்கணும். இவர் கேட்கறது நமக்கு ஆச்சரியமா இருக்குது. ஆக்சுவலி நாம தான் கேட்கணும், தமிழர்கள் தான் கேட்கணும்.
அது கரெக்ட் தான். அதுல குறிப்பா ஒரு முக்கிய விஷயம் பாருங்க, என்ன சொல்றாரு, நாங்க இப்ப நான் ஒரு பாதிக்கப்பட்டிருக்கேன், ஒரு பத்திரிகையாளரா பாதிக்கப்பட்டிருக்கேன், ஆனா நீதிமன்றத்தை நாடுற அப்படிங்கிறாரு.
ம் ஆ
அப்ப கைகள் ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஏங்க எதுக்கு எடுத்தாலும் நீதிமன்றம் போக கூடாது போக கூடாதுன்னு சொல்றதே நீங்க தான்.
ஆமா ஆ அவர் தாங்க அந்த பேட்டியில சொன்னாரு, எதுக்கு எடுத்தாலும் நீதிமன்றத்துக்கு போறதா அப்படின்ட்டு அவர் தான் கேட்டாரு.
ஆமா, நீதிமன்றம் போறேன் சாரு,
கரிகாலன் என்ன கேட்டாரு அப்படின்னா, அப்ப நீங்க எதுக்கு நீதிமன்றத்துக்கு போறீங்க?
நீங்க எதுக்கு போனீங்க அப்ப? நீங்க ஒண்ணு சொல்றீங்க, எங்க கிட்ட சொல்றீங்க.
தக் லைஃப் கொஸ்டின் இது தெரியுமா?
ஆமா
எதுக்கு எடுத்தாலும் நீதிமன்றம் போகாதீங்க. அப்ப நீங்க எதுக்கு போனீங்க?
போனீங்க.
நீ எதுக்கு ஜாமீன் வாங்க? நீங்க எதுக்கு கேஸ் போட்டீங்க? நீ குறிப்பிட்ட, அதாவது உனக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி.
இந்த ரத்தம் அந்த தக்காளி சட்னி சரிதானே?
எப்படி இருக்கு? தக்காளி சட்னி ரத்தத்தெல்லாம் வேற எங்கேயா வச்சுக்கணும், தமிழர்கள்ட்ட கிடையாது, இங்க கிடையாது. இது பெரியார் மேன்.
ஆமா
மான நஷ்டம் நாம தான் போடணும்.
ஆமா,
மொத்த ஒட்டுமொத்த தமிழர்களை நீ வந்து என்ன சொல்ற பொறுக்கி சொல்லியிருக்க.
பொறிக்கைகள்னு சொல்லியிருக்க.
இதுக்கு முன்னாடியே இந்த ஆள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அண்ணாதுரை இந்திய எதிர்ப்பை பத்தி இப்ப ஏதோ ஒரு பேசும் போது அண்ணாதுரை வந்து ஒரு இடியட் அப்படின்னு ட்வீட் போட்டிருந்தாரு.
அதாவது என்னன்னா, மூணே மாசம் இந்திய கத்துக்கலாம் ஐயா, இந்தியில அப்படி வேற என்ன கத்துக்கிறது ஸ்பெஷலா இருக்குதுன்னு அண்ணாதுரை சொல்லிட்டாருயா நம்ம அருணர் அண்ணாதுரை.
ஆஹ் இருக்குதுன்னு
அது வந்து இப்பதான் தெரிஞ்சிருக்கு, இப்பதான் நம்ம பத்திரிக்கை கேள்விப்பட்டிருக்காரு.
இதை வந்து ஆமா அதாவது ஒரு ஒருத்தர் யாரோ ஒரு பேச்சாளர் அதை பேசும்போது குறிப்பிட்டதை வச்சுட்டு இதை அண்ணாதுரை சொல்லியிருந்தா அண்ணாதுரையும் இடியட் தான், இடியட் டூ அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு.
ஆஹ் சொல்லியிருந்தா இடியட்னு சொல்லுவேன். ஆமா
பயங்கர எதிர்ப்பு. அண்ணாதுரை வந்து அப்பவே சொல்லிட்டு போயிட்டாரு, இந்த இதுல நான் ரெண்டு மூணு சட்டங்களை இங்க வைக்கிறேன், இந்திய எதிர்ப்பு, ஏன்னா அங்க இருமொழி கொள்கை தான் இங்க.
ஆமா, இருமொழி கொள்கை தான் இருக்கும். இருமொழி கொள்கை தான், இந்தி வராது.
இந்தி எதிர்ப்புனா இந்தி ஆதிக்க எதிர்ப்பு.
ஆமா
இந்தி மொழி எவனும் படிச்சுட்டு போவான், ஆனா என்னைய நீ படின்னு கட்டாயப்படுத்தக்கூடாது.
ஆமா
இதுக்கு எதிராக இது நீ வந்து நீ இந்தி மொழின்னு கொண்டு வந்த அப்படின்னா மக்களே கிளர்ந்தெழுவார்கள்.
ஆமா.
அப்படி கிளர்ந்தெழும்போது புரிஞ்சுக்கோங்க, அப்பவும் அண்ணாதுரை தான் இங்க ஆள்றான் அப்படின்னு அண்ணாதுரை அன்னைக்கு சொல்லிட்டு போயிட்டாரு.
அதான் ரகுதாத்தா வரைக்கும் இன்னைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, சரிதானே?
ஆமா ஆமா. அப்போ அதை வந்து இவர் வந்து இடியட் டூ, அண்ணாவும் இடியட் தான் அப்படின்னு சொன்னாரு.
ஆ
அப்போ இவரை வந்து ஒரு மதிப்பு கொடுத்து நம்ம நம்ம ஆட்கள் தான் அவங்கள மதிப்பு கொடுக்கணும்னு பார்ப்பனர்களை வெறுக்கல, பார்ப்பனர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு இவர் என்னது தமிழ் இணைய கல்வியா, தமிழ் இணைய கல்வி கல்வி கழகம்னு ஒண்ணு இருக்குது.
நம்ம தமிழோட அரசு இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப ஒரு என்ன சொல்றதுன்னா, ஆ இப்படி பாரதிய பாஸ்கருக்கு மேடை அமைக்கிற மாதிரி ஆ தமிழ் இணைய அந்த மாதிரி ஒரு, ஆமா நம்மளால ஒரு உறுப்பினரா இருக்காப்ல.
அதுல வந்து இவர் ஆலோசகரா வச்சிருந்தாங்க.
ஆமா
இங்க எதிர்ப்பு வரவும் தூக்கிட்டாங்க. அது ஃபர்ஸ்ட் வார்னிங் முடிஞ்சிச்சு. இப்ப செகண்ட் வார்னிங் ஒரு தடவை உள்ள போயிட்டு வெளில வந்திருக்காரு, களி சாப்பிட்டு வந்திருக்காரு.
வந்துட்டாரு,
என்ன டேஸ்ட் இருந்துச்சுட்டு அதை இன்னொரு பிரஸ் மீட்ல சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். இனி இவருக்கு போட வேண்டியதுன்னா எஸ்சி எஸ்டி ஆக்ட் தான் போடணும்.
போடணும்.
ஏன்னா எஸ்சி எஸ்டி மக்களை வந்து பழங்குடியினர்களை காட்டு மிராண்டிங்கன்னு சொல்லியிருக்காரு, வன்முறையாளர்கள்னு சொல்றாரு. அவங்களுக்கு இது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம், சண்டை போட்டுட்டே தான் இருப்பாங்க. அது எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் நிப்பாட்ட முடியாது. கவர்மெண்ட் நிப்பாட்டம், அது வேற வழி. உன்னோட கருத்து அப்படிங்கிறது நீ வந்து எப்படி ஒரு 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 கம்யூனிட்டியை, ஒரு சொசைட்டியை, மொத்த மக்களை நீ வந்து எப்படி பொதுமைப்படுத்தலாம்.
காலங்காலமா தமிழ நீச மொழின்னு சொல்றக்கூடிய மரபுல இருந்து வராரு அவரு.
ஆஹ்
அதனாலேயே தமிழர்கள் பொறுக்கிகளா தெரியுறாங்க. தமிழர்கள் ஒட்டுமொத்த இனம் அவர் தன்னை தமிழரா கருதிக்கல போல இருக்குது.
தமிழர்களையும் பொறுக்கின்னு சொல்லுவாராம். ஏங்க உங்களுக்கு யார் சாதாரணமான வாழ்க்கை வாழ்ற மனுஷனா நீங்க யார் நினைப்பீங்க? எஸ்சி எஸ்டி மக்கள் உங்களுக்கு காட்டு என்னது காட்டு மிராண்டி, தமிழ்நாட்டுக்காரங்களும் பொறுக்கிங்க.
நீங்க தமிழர்கள் பொறுக்கி,
ஓ யார் யா நீ?
அதாவது பல ஒரு புக்ல இருக்கலங்க, அதாவது இவர் ஐயர் மிகவும் நல்லவர் இருக்கும்ல, அதனால அந்த கேட்டகரியில வருவாரு போல இருக்கு.
அவர் மட்டும் புக்கு போடுவாரா தமிழ்ல? எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடாம விட்டு வச்சு உன் வெளிலத்தை வெளியிலையும் விட்டாச்சுன்னா வெளில வந்து எப்படி வருது, நீ வந்து கேஸ் போடுவ.
ஆமா.
அப்போ வந்து எப்படி இந்த ஆள் இருக்கட்டும், சுத்த தமிழர் யாரு நம்ம பாரிசாலனுக்கு வருவோம்.
ஆஹ் ஆஹ் ஆனா பாருங்களேன், தமிழர்களை காட்டும் தமிழர்களை பொறுக்கிகள்னு சொல்றாப்புல பத்ரி.
ஆமா,
ஆனா அதுக்கெல்லாம் நம்ம parisalan எங்க பொங்க மாட்டேங்கிறாரு. அவர் ஒரு முரட்டு பேசுனா முட்டா பேசல திங்க் ஆகணும்ல, அதான் ஆறு வருஷம் இருக்கணும்.
ஓ ஓ ஆமா, இந்த மொரட்டு பீஸ்க்கு எவ்வளவு ஆவேசம் எவ்வளவு ஆவேசம் வரணும். parisalan பேச மாட்டாப்ல, சீமா பேச மாட்டாரு.
பேச மாட்டாரு.
இவங்களுக்கு தான் யார் எதிரி, யார் நம்மளை என்ன மாதிரி டீல் பண்றாங்கிற அறிவே கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் திராவிடத்தால் ஒளிந்தோம்.
என்ன இந்த திராவிடத்துல ஒளிந்தோமா?
நம்ம ஊர்ல தமிழ் மொழியும் ஆங்கிலம் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லி போட்டது யாரு? திராவிட சிந்தனையாளர் அண்ணாதுரை. ஒழிச்சதா வளர்த்ததா? வளர்க்க தானே செஞ்சு.
தமிழை பொறி வளர்த்துருக்குங்க.
இந்த பயலுவ நீச மொழின்னு சொன்னானுங்க.
ஆமா ஆமா, இடியட்ஸுங்கிறாங்க, பொறுக்கிகள்னு சொல்றாங்க.
யாரு? இந்த பாப்பான்ஸ். பிளஸ் இப்ப என்ன சொல்றானுங்க, இடியட்னு சொல்றானுங்க, காட்டு மிராண்டின்னு சொல்றானுங்க, போர்க்கிங்கன்னு சொல்றாங்க. இதை பத்தி ஏதாவது கேட்காங்களா? கேட்க மாட்டாங்க. ஆஹ் அது அப்பா சே என்னது திருச்சியில ஒரு அப்பா இருக்காரு சீமானுக்கு, யாரு?
சீமானுக்கு ஏதோ ஒரு அப்பா, ஒரு பூணூல் போட்ட ஒரு அப்பா இருக்காரு.
சங்கரான அப்பாவா? ஏதோ ஒரு அப்பா. அவங்கெல்லாம் அப்பா, அவங்க அப்பா எடப்பாடி சித்தப்பா, ஏன்னா மத்தவங்க அதெல்லாம் செட் ஆயிடுவாங்க.
அப்பா ஓபிஎஸ் பெரியப்பா.
யாரெல்லாம் அறிவு இல்லையோ அவங்களாம் ஒன்னா சேர்ந்து போகணுங்க, சரிங்களா? ஸோ parisalan பார்த்தீங்கன்னா thamizha thamizha எப்படி பேசியிருந்தார் அப்படின்னா, ஓசி டிக்கெட்ல வராங்களா வட இந்திய தொழிலாளர்? ஆக்சுவலி தொழிலாளர்கள், வட இந்திய தொழிலாளர்கள் இங்கே வர்றது பிரச்சனைக்குரியதா, நல்லதா இல்லதா அப்படின்னு போறதை விட தொழிலாளர்கள் அவங்களோட நிலை என்ன, அவங்க ஏன் இங்கே வராங்க, இப்படிதான் நம்ம பேசணும்.
ஆமா
இவனை கண்ணு மூடிட்டு தொழிலாளர்கள் வட இந்திய தொழிலாளர்கள் இங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்றாங்கன்னு ஆக்கிரமிப்பு பண்றது பெரிய பெரிய நிறுவனங்கள், அவங்களெல்லாம் எதிர்த்து பேச மாட்டானுங்க. தொழிலாளர்கள் யாரு? வயிற்றுக்காக ஒரு ஜான் வயிற்றுக்காக அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடி வர்றாங்க. கரெக்ட் தானே?
கரெக்ட் தான்.
இப்ப நம்ம ஊர்ல இருந்து நம்ம வெளியில போய் வாழ்றோம். அங்க இதே மாதிரி நம்மளை அடிச்சு வரட்டினப்போ நமக்கு எப்படி வலி வலிச்சது?
ஏன் கர்நாடகால பிரச்சனை வந்த போது, மகாராஷ்டிரால பிரச்சனை வந்த போதெல்லாம் தமிழ்நாட்டுல கொந்தளிச்சாங்கல்ல உட்காந்துட்டு.
கர்நாடகா அடிச்சானுங்க, மகாராஷ்டிரால அடிச்சாங்க. ஆமா, மகாராஷ்டிரா மதராசின்னு சொல்லி அடிப்பானுங்க.
ஆ
என்ன சொன்னாருன்னா, லுங்கி விட்டா புங்கி பஜாவ். இது வந்து ஒரு ரொம்ப மோசமான வார்த்தை. லுங்கியை தூக்கி புங்கி பஜாவ் அப்படிங்கிறது ரொம்ப கெட்ட வார்த்தை. அப்படி சொல்லி அடிச்சாங்க. அப்ப அவனுக்கும் இவனுக்கும் என்ன வித்தியாசம்? நாம தமிழர்கள் நாகரிகமானவர்கள். அப்ப நம் நம்மள மாதிரி ஒரு சக மனுஷன் அவன், அவ்வளவுதான்.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் அவன் தமிழனா நாத்தினா அவனை நாம தான் அரசியல் படுத்தணும்.
இங்க அவங்க எல்லாம் வந்து நாகரிகம் இல்லாதவங்க, வித்தவுட்ல வராங்க ட்ரெயின்ல.
ஆஹ்
அதுக்கு பாத்தீங்கன்னா டெல்லி அரசு உதவுது.
ஏங்க
ஒரு illuminati சதியில இருந்து இப்ப ஒரு டெல்லி அரசு சதிக்கு வந்துட்டாரு.
இல்ல இல்ல ஒருத்தன் ட்ரெயின் ஏறி வரான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து ஒரு டிடியை கிராஸ் பண்ண மாட்டான். ஓகே, எம்பியில இருக்கிற டிடி விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கடுத்து ஆந்திரா கிராஸ் பண்ணுவாரு.
ஆமா
ஆந்திரால இருக்க டிடி விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப ஆந்திராக்காரர் யாருன்னு சொல்லுவாங்க, இவனுக்கு தெரியல, அவன் தெலுங்கு.
ஆமா
தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாலும் சென்ட்ரல் கடந்து இப்போ ஈரோடு போறாருன்னா அரக்கோணம் வழியா போறாங்க, இல்ல ஈரோடுக்கு போறாங்க அப்படின்னா காட்பாடி வழியா போகணும்னு நினைக்கிறேன். அங்க இருக்கிற டிடி நம்ம ஊருக்காரர் இருப்பாரு, அவர் எதுக்கு அப்போ அவனை அனுமதிக்காரு?
ஆமா.
இப்ப என்ன தெரியுமா சொல்லுவான், அவர் ஒரு தெலுங்காக இருப்பான், உங்களை மாதிரி ஒரு தெலுங்கண்டாவன் அப்படின்னு சொல்லுவானுங்க.
தெலுங்கா தான் இருப்பாங்க.
ஏண்டா ஸ்டேஷன் முழுக்க தெலுங்கு தான் இருக்கானடா, என்னடா இது லாஜிக்கெல்லாம் பேசுறீங்க? illuminati சதிங்கிற, டெல்லி சதிங்கிற, என்னைக்காவது சொந்தமா யோசிக்கவே மாட்டேங்கிறாடா. ஆந்திரா போலீஸ் வந்து செம்மர கடத்தல் நம்ம தமிழர்களை ஒரு எத்தனை பதிமூணு பேரா ஏகப்பட்ட பேரை சுட்டு கொண்டிருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்கன்னு.
ஏ- ஏகப்பட்ட பேர், பல வழக்குகள் நடந்திருக்கு அதெல்லாம். ஆமா
செம்மர கடத்தல் அப்படிங்கிறது அந்த ஏரியா பிற்ப ரொம்ப பின்தங்கின பகுதி. அந்த தகு அந்த பகுதியில நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை தூக்கி கொடுத்தோம்னு வச்சுங்களேன், அவங்க கடத்தலுக்கே போக மாட்டாங்க.
ஆமா.
இப்ப நீங்க அந்த வீடியோ பாத்துட்டு இருக்கீங்களா, நீங்களும் நானும் செம்மர கடத்தலுக்கு போகணும்னா கூப்பிட்டா நீங்க போவீங்களா? ஐயா ஒருத்தன் வந்து ஒரு போதைப் பொருளை கொடுத்து, ஒரு கஞ்சா கொடுத்து இங்க இருந்து நாங்க கொண்டு போய் கொடுத்துங்க ரெண்டாயிரம் ரூபா தரேன்னா நாங்க போவோமா? போக மாட்டோம். ஏன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு நாகரிகமான ஒரு வீடு இருக்குது, நாகரிகமான உலகம் இருக்குது. நான் அந்த இடத்துல நம்ம நாகரிகமா படிச்சு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்குற அளவுக்கு நம்ம இருக்கோம். நமக்கு அது அவசியமே இல்லை. ஆனா அந்த மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, வேலை வாய்ப்பு இல்லை, சரியான கல்வி வசதி இல்லை, மருத்துவ வசதி இல்லை. அப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்காகவும் ஐயாயிரம் ரூபாய்க்கும் ஏதோ ஒரு வேலை, அது கடத்தலோ ஏதோ, எனக்கு ஃபர்ஸ்ட் என் வயிறை பார்க்கணுமே, என் குழந்தைய காப்பாற்றணுமே அப்படின்னு போறவங்கள நாம என்ன செய்யணும்? அந்த பிரச்சனையோட ஆதாரம் இதுதான், இதப்ப நம்ம தீர்க்க பார்க்கணும். ஆனா இவன் என்ன பண்றானுங்க?
இல்லங்க, ஆந்திரால பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான் தமிழர்கள் வந்துதான் வந்து குற்றப்பின்னணியில் ஈடுபடுறாங்கன்னு அங்க ஒரு பதந்தி பரப்புறாங்க. இங்க வட இந்தியால இருந்து இங்க குற்றப்பின்னணியில் ஈடுபடுறாங்க, நம்ம நாம் தமிழர் தம்பிகள் பரப்புறாங்க.
ஆக்சுவலி பிரச்சனை வாழ்வாதார பிரச்சனை, அதை தீர்க்கிறதுக்கு போராடணும், அதுதான் சரியான வழியா இருக்கும்.
ஆமா.
இவன் என்ன செய்யறது? ஆந்திரா போலீஸ் சுட்டு கொன்றது, தமிழர்கள் சுட்டு படுகொலை, ஆந்திராவுக்கு எப்பவுமே நம்ம மேல, தெலுங்குகளுக்கு நம்ம மேல இருக்க வெறுப்பு அப்படின்னு இவனை ரெண்டு இனவாதத்தை பேசி முக்கியமான வாழ்வாதார பிரச்சனையை கோட்டை விட்டுருந்தானுங்க, இல்ல அதை வந்து டைவர்ட் பண்ணிருந்தாங்க.
ஆ வெறுப்பு. ஆமா.
நல்லா யோசிங்க, தூத்துக்குடியில செத்தது தமிழர்கள், சுட்டது யாரு? ஆந்திரா போலீஸா?
சுற்றது சுத்த தமிழருங்க,
ஆஹ் பிறகு டெல்லி போலீஸா? சுத்த தமிழன்.
சுத்த தமிழர் தமிழர் தமிழருங்க, விவசாயி, ஒரு விவசாயியா இருப்பாரு, எல்லாமே இருப்பாரு,
டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட சுத்த தமிழன் யாரு? சாரி, தமிழர். மரியாதை மரியாதை. ஆஹ் விவசாயம் இருப்பாரு. இவங்க சொல்ற இவங்க சொல்ற எல்லா அம்சத்துக்கும் பொருத்தமான சித்தப்பா எடப்பாடி அப்படிதானே?
பொருத்தமான ஆளு. ஆமா, எடப்பாடி.
அப்படி இருக்கும்போது இப்ப சொல்லுங்க, பிரச்சனை எங்க? வாழ்வாதார பிரச்சனையா இல்ல இன பிரச்சனையா சொல்லுங்க? அது இன பிரச்சனை கிடையாது. இன பிரச்சனையை நம்ம தீர்க்கிறதுக்கு வேற வழி இருக்கு, அரசியல் படுத்துறது.
ஆமா,
ஆனா வாழ்வாதார பிரச்சனை நம்ம மக்கள் நம்ம வாழ்வாதாரத்துல முன்னேறினாலே இந்த இந்த மாதிரி கடத்தலே நடக்காத, போலீஸ்க்கே அவசியம் இல்லாம போயிருமே. போலீஸும் புரிஞ்சுக்க ஆரம்பிப்பானே.
அதை விடுங்க, இதை கூட parisalan சைட்டா டீல் பண்ணாரு.
ம்
இன்னும் டீல் பண்ணாரு தெரியுமில்ல?
எப்படி
பஜ்ஜி கடை அழிஞ்சிருச்சு, பானிபூரி கடை வந்துருச்சு, பஜ்ஜி கடை அழிஞ்சிருச்சு.
ஏன் அவர் லாஜிக்க பாருங்க, அந்த தமிழ தமிழ் சத்தம் போடுறாரு.
வந்த வெளி முழுக்க வந்த வெளி முழுக்க வட இந்தியர்கள் ரைமிங்ல ரைமிங்ல ரைமிங்ல.
வ- வந்த வந்த வழிமுழுக்க வட இந்தியர். ஆஹ் வந்த ஏ மெட்ரோல வேலை பார்த்துட்டு இருக்கு. இங்க சென்னைக்கு வந்தீங்கன்னா மெட்ரோ வேலை நடந்துட்டு இருக்குது. சைட்ல பாத்தீங்கன்னா மெட்ரோல வேலை பார்க்கறதெல்லாம் வட இந்திய தொழிலாளர்கள். என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? நம்ம ஊர் மக்கள் வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆயிட்டாங்க. இந்த வே- இந்த வேலையோட நான் இன்னும் பெட்டரா பண்ணுவேன், நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஈஸியான வேலை, நல்ல வேலை, அதுக்கு தக்கன சம்பளம் வேணும்.
ஆமா, வேற வேற வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, இல்ல நம்ம ஆளுங்களும் இந்த மாதிரி கட்டுமான வேலைக்கு பாக்குறாங்க. எங்க பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? கல்ஃப் கண்ட்ரீஸ்ல போய் கட்டுமான வேலை பாக்குறாங்க.
கல்ஃப் கண்ட்ரில போய் பண்றாங்க, அங்க சம்பளம் கூடுதல் கிடைக்கும், அதனால நாங்க பண்றோம்.
ஆமா, சரிதானே?
அதே சம்பளத்தை தான் நாம இங்க சுரண்டாம வட இந்திய தொழிலாளருக்கும் கொடுக்கணும், நம்ம தமிழருக்கு கொடுக்கணும்.
ம்,
அதான் நம்ம கோரிக்கை. தொழிலாளர் தொழிலாளர் தான், அது யாரா இருந்தாலும் உழைப்பு சுரண்டல் நடக்கக்கூடாது.
ஆமா,
அது ஓகே. இவர் என்ன சொல்றாரு, வர வழியெல்லாம் வட இந்தியர்கள் இருந்தாங்களாம், அப்புறம் வடகடையே போயிடுச்சான், பஜ்ஜி கடை தான் பஜ்ஜி கடையே போயிடுச்சான்.
பஜ்ஜி கடை போயிருச்சு, முழுக்க பானிபூரி கடையா இருக்கு.
ஆமா, பானிபூரியா இருக்குது. டேய் ஏன்டா பா
அது என்னன்னா, இது ஒரு illuminati சதி தாங்க. தமிழர்களின் பாரம்பரிய உணவான பஜ்ஜி அழிச்சு பானிபூரி கொண்டு வந்துட்டாங்க.
ப- பஜ்ஜியே நம்ம ஊர் உணவு கிடையாதா? பஜ்ஜியும் வெளியில இருந்து வந்ததுதான்.
வெறும் பஜ்ஜி கடையை தமிழர்கள் நடத்துற மாதிரியும் பானிபூரி கடை வட இந்தியர்கள் நடத்துற மாதிரியும் பேசுறாப்ல.
ம் ம்
நம்ம ஊர்ல பானிபூரி கடை தமிழர்கள் நடத்துற அளவுக்கு வந்துருச்சுங்க இப்ப, சரிதானே?
ஏங்க, நானு நார்த் இந்தியாவில் இருபத்தி ரெண்டு வருஷம் சுத்தியிருக்கேன். ராஜஸ்தான் பார்டர், பாடுமீர்னு சொல்லுவாங்க.
ம்,
கிட்டத்தட்ட அது வந்து இந்தியாவிலே அதிக ஹீட்டான இடம் அதுதான் பாடுமீர். நீங்க சர்ச் பண்ணி பாருங்க.
ஓகே.
அந்த ஊர்ல அந்த இடத்துல நம்ம ஊர்ல இருந்து தோசை கடை போட்டிருக்காங்க.
தோசை கடை போட்டிருக்காங்களா?
ஆமா, டெய்லி நாங்க போனோம் நைட் ஆனால் அங்க போய் அவங்களுக்குலாம் சாப்பிடுவோம்.
ஓ, ராஜஸ்தான் உணவு அழியலையா? அதனால அழியலையா?
ராஜஸ்தான் அதை விடுங்க, பஞ்சாப் ஃபசில்கா ஃபசில்கா பார்டர், அதாவது இந்தியா பாகிஸ்தான் பார்டர், அங்க இருந்து இருபது கிலோமீட்டர் தான், ஜஸ்ட் இருபது கிலோமீட்டர் தான்.
அழியலையா? ஆ ஆ ம்
அந்த பார்டர்லையும் தேனி மாவட்டத்துல இருந்து ஒருத்தர் வந்து கடை போட்டிருந்தாரு. அவருங்க தான் வந்து வருஷம் முழுக்க அங்கதான் இருப்பாங்க.
ஆ
திடீர்னு ஒரு ஒரு மாசம் லீவ் போவாங்க. ஒரு பையனை, சின்ன பையனையும் கூட்டு வேலைக்கு வச்சுக்கிடுவாங்க. அவங்க வீட்டுல மொத்தமா ஒரு வருஷத்துக்கு காசு கொடுத்துருவாங்க. இது தேடு. இதெல்லாம் விடுங்க, பஞ்சாப் ஃபஜில்கா பார்டர்ல, பாகிஸ்தான் பார்டர்ல இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இங்க இருக்கிற ஆனந்த விகடன் கிடைக்கும், குமுதம் கிடைக்கும், அது போக இரவு நேர கதைகள் வரைக்கும் கிடைக்கும்.
ஆ ஓ, எல்லாம் கிடைக்கும். ஆ
ஆமா, இப்போ இன்டர்நெட் அதெல்லாம் வந்துருச்சு. இது நான் சொல்றது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்பவும் தோசை கடை இருக்குது, புக்கெல்லாம் அப்பவே கிடைச்சிட்டு இருந்துச்சு.
ம், கிடைச்சிட்டு இருந்தது.
இடப்பெயர்வு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது வந்து சா இயல்பா
மக்கள் இடம் பெயராங்க. உணவுங்கிறது ஒவ்வொரு உணவு போகுது. தோசைங்கிறது தமிழ்நாடு உணவு மட்டும் கிடையாது, தென்னிந்திய உணவுங்கிறது இந்திய உணவு பிரபலமாயிருச்சு.
கிடையாது.
இப்ப எல்லாருக்கும் தோசை சாப்பிடுறாங்க.
ஆமா, மசாலா தோசைக்கு பயங்கர ஃபேன்ஸ் உண்டு நார்த் இந்தியன்ஸ்.
ஆ
நம்ம எப்படி பானிபூரி விரும்பி சாப்பிடுறோமோ அவங்க மசாலா தோசைக்கு அடிச்சுக்குவாங்க.
ஆமா,
சாயங்காலம் ஆறு மணிக்கு கடையை திறப்பாரு, பத்து மணிக்கு முன்னாடியே மொத்தமா முடிஞ்சிடும். அவர் நல்ல, ஆமா, ஜஸ்ட் ஒரு சின்ன தள்ளுவண்டியை போட்டு அங்க வந்து அவ்வளவு இது, அதுக்கு சரியான டிமாண்டு
அந்த அளவுக்கு அது டிமாண்ட் இருக்குது. ஆ இல்லங்க, நினைச்சு பாருங்க, ஜிலேபி ஜாங்கிரின்னு தமிழ்நாட்டு உணவே எல்லாம் அங்கிருந்து வர இனிப்புகள் வருது, நம்ம சாப்பிடுறோம்.
அங்க இருக்கிறதான். ஸோ இந்த இந்த அதாவது உணவு அது இதுன்னு ரொம்ப டென்ஷன்ல இருக்காதீங்க parisalan, கொஞ்சம் கூலாகுங்க.
ஆமா,
ஏன் எப்ப பார்த்தாலும் இவர் எப்படின்னா மோட்டோல படுத்து படுத்துக்குவார் சாயங்காலம். இப்படி படுத்துக்கிட்டு இதை எதை கனெக்ட் பண்ணலாம், ஒருத்தன் போர்டு போட்டு கனெக்ட் பண்ணுவான்.
ஆ அதான். ஆமா, போர்டு போட்டு லிங்க் பண்ணுவாப்ல மாரிதாஸ்.
மாரிதாஸ் அந்த ஆள் என்னன்னா இங்கிட்டு இருந்து இப்படி இதுதான் இது அதுதான் இது.
எல்லாத்துக்கும் காரணம் திராவிடம், திராவிடம்னு லிங்க் பண்ணுவாப்ல.
ஆமா ஆமா, வந்து பாவாடை காணாம போறதுக்கு காரணம் திராவிடம் அப்படின்னு சொல்லி அவன் முடிச்சுவான்.
ஆமா
இந்த ஆள் எப்படின்னா இதை இப்படி சொல்லிட்டு
பாருங்க, முக்கோணம் இருக்கு பாருங்க, இது ஒரு illuminati சதி.
ஆமா இப்படி இருந்துச்சு பாருங்க.
ஆமா ஆமா.
அவன் ஏதோ ஹாலிவுட் படத்தை பத்தி காப்பி அடிச்சிருக்கா பாப்பா படத்துல. இவனு அந்த பாத்தீங்களா அந்த படத்துல இருந்துச்சு, இந்த படத்துல இருந்துச்சு, நீங்க எல்லாம் illuminati. ஏடா உன் கற்பனத்திற்கு அளவே இல்லையாடா.
இல்ல இப்படி நிறைய கற்பனை பண்ணதுனாலதான் வாயால உடச்சு விட்டேன்னு வச்சுங்களேன். அது ஒரு கதை, தனி கதை அதெல்லாம்.
ஆமா ரொம்ப தெனாவட்ட பேசுறான். நான் ஒரு யூடியூபர், எனக்கு எவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க தெரியுமா, இப்படி பேசுதான் பஜாஜ் ஷோரூம்ல வாய் உடஞ்சிச்சு.
ஆமா. இல்லங்க, வெறும் வாய் பேசினா பரவாயில்ல, அங்க இருக்கிற லேடி கஸ்டமர்கிட்ட எல்லாம் போன் பண்ணி தப்பு தப்பா பேசியிருக்காப்ல.
ஓ தமிழர் பண்பாடுன்னு பாத்தீங்கல்ல, இவன் வந்து தமிழன்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்கான்.
தமிழர் பண்பாடை காப்பாத்திருக்காப்ல அவரு. அதே இப்படி பில் போட்டா தமிழர்கிட்டே பில் போடுவியா நீ?
ஏடா
தமிழர்கிட்டே பில் போடுவியா நீ?
ஏடா சாப்பிட்டுட்டு பில்லு கொடுக்காம போனா விட்டுருவாங்களா, மாவட்டம் விடுவாங்கல்ல, இப்போ கிரைண்டர் வந்துருச்சு.
ஆமா.
அந்த மாதிரிதான் அவனுக்கு.
பல்லோட சொல்லி வந்த பின்னாடி தெலுங்கர்கள் தமிழர்களை தாக்கி விட்டு வீடியோ போடுறாப்ல.
எப்படி இதே தான் என்ன பிரச்சனையா மாத்தினானா, அதாவது அவனுக்கு அவனுக்கு ஒரு பர்சனல் சண்டை, அதை எப்படி மாத்தினா பாருங்க.
ஆமா
இவனு தான் ரொம்ப டேஞ்சரான ஆட்கள். நமக்கு நம்மளோட பிரச்சனைகளை வந்து சரியான கோணத்துல எடுத்துட்டு போக விடாம இன பிரச்சனையாக்கி சக மனுஷனை வெறுப்பாக்கி இவங்கெல்லாம் கிடை இவங்கெல்லாம் உள்ளே வைக்கணும்.
ஆமா.
குமுறு குமுறு குமுறு.
அதாவது parisalan இருக்காப்புல, இப்ப திராவிட ஒழிப்பு மாநாடுன்னு ஒரு கூட்டம் போட்டாப்புல சென்னை பக்கத்துல.
ஆமா ஆமா
அப்ப போலீஸ்காரங்க வாங்க தம்பி பேசிட்டே போலான்னு விட்டு போனாங்க இப்படியா. சொல்ல போனா அப்படிதான் டீல் போனா வரலாம், இது பேசினாலும் சரி வாங்க தம்பி போவோம் நம்ம அப்படின்னு.
இல்ல அது ஒரு இல்ல அந்த போலீஸ்காரருக்கு எவ்வளவு அவர் டைமிங் அமைஞ்சது, ஒரு அவ்வளவு அறிவு பாருங்க அவருக்கு.
ஆமா. ஏன் எனக்கு தெரிஞ்ச போலீஸ் வண்டி கொண்டு வந்தாரா இல்ல வந்து ஏதாவது ஒரு வேற ஏதாவது கீழ்பக்கத்துல இருந்து ஏதாவது வண்டி கொண்டு வந்தாரு கூட நமக்கு தெரியல.
இதெல்லாம் ஆக்சுவலி இந்த மென்டல்ஸ் எல்லாமே கீழ்பாக்கத்துக்குள்ளதுதான்.
ஆமா, கீழ்பாக்கத்துல ஒரு போன் நடக்குதுங்க, கோயில் விடுதலை அரசியலா அவசியமானு ஏதோ ஏதோ அரசி அரசியலா
இப்போ கூட ஒரு ஒரு அதுல யார் போய் பேச போறா? ஆமா, கோவில் கோவில் விடுதலை அவசியமா அரசியலா பேச போறது எல்லாம் சங்கிங்க.
சங்கிங்க.
அந்த சங்கிங்க என்ன குரூப்ல டூப்பு யாருன்னா சாட்டா தர பாருங்க.
அதுல ஒரே ஒரு மட்டும் பிளாக் ஷீப். ஆமா, குரூப்ல டூப் நம்ம சாட்டை.
இடம் நடக்க போற இடம் எங்கன்னா கீழ்
நீ சொன்ன மாதிரி யோ மிலிட்டரி நீ எங்கயா இங்க, நான் ஆரம்பத்துல இருந்து இங்க தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி.
இல்ல அந்த இடம் நடக்க போற இடம் எங்கன்னா கீழ்பாக்கம்.
கீழ்பாக்கம்.
இதுக்கு மேல நம்ம ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல.
அதாவது முன்னாடி வேற இடம் தான் போட்டிருந்தாங்க.
ஆமா
சாட்டில் நுழைஞ்ச பின்னாடி கரெக்டான இடமா கீழ்பாக்கத்தை செலக்ட் பண்ணி ஓகே வென்யூ சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ஆமா ம் ஆமா.
அது நடக்கும்போது ஒன்றும் கூத்தா இருக்கும், என்னென்ன வராயின்னு தெரியல.
ஆ இந்த முரட்டு பீஸு மூட்டா பீஸு இந்த ரெண்டு பீஸுகளுக்குமே பிரச்சனை என்னன்னா நம்ம முன்னேறுறது.
இது முட்டா பேசு. ஆமா.
நம்மளோட கல்விக் கொள்கையாச்சு, இல்லை நம்ம வந்து மருத்துவமாச்சு, எல்லா விஷயத்திலும் நம்ம முன்னேறிட்டு இருக்கோம்.
இல்லைங்க, திராவிடத்தால் உயர்ந்தோங்கிறத கேட்கும் போது முட்டா பேசுக்கும் கோவம் வருது, முரட்டு பேசுக்கும் கோவம் வருது.
எரியுது, முரட்டு பீஸுக்கும் கோவம் வருது சரியா?
இதுதானே?
ஆனா மக்கள் முன்னாடி வைக்கிறோம், மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க.
மக்கள் ஏற்கனவே புரிஞ்சுதான் இருக்கீங்க. அதனாலதான் இந்த மாதிரி குத்துலாம் விழுந்துட்டு இருக்குது.
ஆமா, சந்திக்கலாம்.
இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.